ஹலோ வீவர்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திர கதையோட அடுத்த பாகத்தை பார்ப்போம். போதுமா, நான் அந்த பேப்பரை உனக்கு முந்தியே பார்த்துட்டேன். லைப்ரரியில் கொண்டு வந்து போட்டதே நான் தான். பின்னாலே நீ வந்து எடுத்துகிட்டு போனதையும் கவனித்தேன். ஏற்கனவே எனக்கு உன் மேலே சந்தேகம், அதை இன்றைய பேப்பர் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. மீனாட்சி விழாவாரியாக சொல்ல சொல்ல அமலாவை, இல்லை இல்லை நிர்மலாவை அழுகை பெரிதாக ஆக்கிரமித்தது. நல்லா அழு, அப்படியே புறப்படு, உனக்காக உங்கள் அப்பா உடம்பு காத்திருக்குமா? இல்லை, நான் போகமாட்டேன். என் அப்பா என்னை அந்தஸ்து காய்ச்சல் பிடிச்ச அந்த டாக்டருக்கு வித்துட்டார். அந்த பாவத்துக்கு அவர் பணமாகவே கிடக்கட்டும், அதுதான் அவருக்கு தண்டனை. உனக்கு பின்னால் ஒரு மகாபாரதமே இருக்குது, எனக்கு தெரியும். இப்போ அதை பற்றி பேச நேரம் இல்லை, நான் சொல்கிறத கேளு. எவ்வளவு பாசமுள்ளவராக இருந்தால் உன் அப்பா நீ வந்து தான் காரியம் செய்யணும்னு உடம்பை போட்டு வைக்க சொல்லியிருப்பார். கிளம்பு. இல்லை இல்லை, நான் வேணா இங்கேருந்து வேற எங்காவது போயிடுறேன். ஆனால் அப்பா புருஷன்னு திரும்பி போய் அவங்க யார் முகத்துலையும் முழிக்க மாட்டேன். என்னை விட்டுடுங்க. நிர்மலா வேக வேகமாக பெட்டியில் தன் துணிமணிகளை எடுத்து வைக்க துவங்கினாள். மீனாட்சி பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தாள். துளிக்கூட பதற்றமோ படபடப்போ இல்லாத அழுத்தமான பார்வை. அதுவே நிர்மலாவை என்னவோ செய்தது. வழியை விடுங்க. நிர்மலா கதவை திறக்க முயன்றாள். போகலாம், பொட்டியை வை, உன் கூட நான் வரேன். நேராக உன் அப்பா உடம்பு இருக்கிற இடத்துக்கு போகிறோம். அவருக்கு உரிய மரியாதையை நீ செய்கிறே, அப்புறமா என் கூட திரும்பி வர. அதுக்கு நான் பொறுப்பு. இல்லை இல்லை, என் வீட்டுக்காரர் விடமாட்டார், என் மாமியாரும் விடமாட்டாங்க. அவங்களுக்கு நான் வேண்டாம், என் சொத்து மட்டும்தான் வேணும், நான் மாட்டேன். பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் என் மாமியார்னு உள்ளே வச்சு தான் பேசுகிற, அதுக்கு சந்தோஷப்படுறேன். எவ்வளவு சிக்கல் உனக்கு இருந்தாலும் என்னால் முடியலனாலும் அப்பா இருக்கார், அவர் தீர்த்து வைப்பார், என்னை நம்பு. இல்லைம்மா, என் மாமியார் ராட்சசி, பார்வையிலே நேர்ச்சுடுவா. ஐயோ, இப்போ அவங்கள நினச்சா கூட என் உடம்பு நடுங்குது. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை தெரிஞ்சதா தயவு செஞ்சு காட்டிக்காதீங்க, நான் வரேன். என்னம்மா நீ, இந்த நிமிஷம் ஸ்ரீனிவாசன் சார் அப்பா கிட்ட சொல்லி அப்பா இங்கே வந்துட்டு இருப்பார். மீனாட்சி சொல்லி வாய் மூடலே. கதவு தட்டப்பட்டது. பாத்தியா? மீனாட்சி கேள்வியோடு போய் கதவை திறந்தாள். அவள் சொன்னது போல தும்பை புல் வெளுப்பில் வேஷ்டி ஜிப்பாவில் அப்பா அனந்தாச்சாரி, அருகில் ஸ்ரீனிவாசன் அனந்தமூர்த்தி. அப்பா முகம் இருண்டு போயிருந்தது. நிதானமாக உள்ளே நுழைந்தார். அவரை பார்க்க நிர்மலாவுக்கே திணறலாக இருந்தது. ஒரு குஞ்சு புறா கூட்டுக்குள் ஒரு மூலையில் போய் முடங்குகிற மாதிரி முடங்கி நின்றாள். உடம்பெல்லாம் வேர்த்து நடுநடுங்கி கொண்டிருந்தது. என்னம்மா குழந்த?
என்னை இப்படி ஏமாத்திட்டிய? அனந்தாச்சாரி குரலில் கோபமும் குழப்பமும் கலந்து கிடந்தது. அப்பா, இது மீனாட்சி. அவரும் திரும்பினார். அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அவ இப்போ பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருக்கா. இது விசாரணை பண்ணுற நேரமா எனக்கு தெரியல. இப்போ அவ அவங்க அப்பாவோட இறுதி சடங்குல கலந்துண்டாகணும். நீங்கள் பெரிய மனசு பண்ணி அதுக்கு அனுமதி கொடுக்கணும். என்ன மீனாட்சி அம்மா சொல்கிறீங்க? நிர்மலா, தயவு செஞ்சு அந்த பேப்பர் கட்டிங்க அப்பா கிட்ட காட்டுறியா? அடுத்த நொடி நிர்மலா கை குப்பை கூடையை காட்டியது. மீனாட்சி அதில் விளம்பர பக்கத்தை தேடி எடுத்து கசக்கி பந்தாகப்பட்டிருந்த அதை விரித்து அப்பா எதிரில் நீட்டினாள். படித்தவருக்கு விதிர்த்தது. அட பாவமே, என்னம்மா இது? சொன்னேனே, அவ இப்போ இறுதி சடங்குக்கு போகணும், போக பயப்படுறா. அவளோட கணவர் நந்தகுமார் அவளை பிடிச்சு வச்சுப்பார். திரும்பவும் கொடுமைகள் தொடர ஆரம்பிச்சிடும்னு பயப்படுறா. நாம் அவளுக்கு நம்பிக்கை தரணும். எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் நாம் தீர்த்து வைக்கிறோன்னு சொல்லி பின்னால் நிற்கணும். அப்போ தான் அவளுக்கு தைரியம் வரும், புறப்படுவா. என்ன மீனாட்சி அம்மா நீங்கள்? நிர்மலா அனாதைன்னா ஆஸ் கார்டியனாக நாம் சப்போர்ட் பண்ணலாம். இப்போ நாம் எப்படி உதவ முடியும்? இடம் கொடுத்ததே பெரிய தப்பாச்சே. போர்டு மீட்டிங்கில் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்பாங்களே. இது பொது ஸ்தாபனமா? தெரியும். எவ்வளவு பெரிய கதவை தாழிட்டாலும் ஒரு ஜன்னலாவது வழிகாட்டும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் இப்போ விதிகளை பற்றி சிந்திக்காமல் நிர்மலாவோட கதியை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். எனக்கு மட்டும் என்ன மனிதாபிமானம் இல்லையா? இவங்களுக்கு எப்படி உதவ முடியும்? எனக்கு வழியே தெரியல. எனக்கு சமயக்காரியாக ஒரு வழியை காமிச்ச மாதிரி இவளுக்கும் நீங்கள் ஒரு வழியை காட்ட முடியும். சரி, இவளை நான் இங்கே ஒரு கிளார்க்காவே ஆக்குறேன். ஆனால் இவ கணவன் இவளை அனுப்ப முடியாதுன்னு அனுப்பித்தான் தீரணும்னு எப்படி சொல்ல முடியும்? மீனாட்சியும் அனந்தாச்சாரியும் வாக்குவாதத்தில் முழுகும்போது நிர்மலா ஆவேசமாக அருகில் வந்து கத்தினாள். வேண்டாம், எனக்கு யாரோட உதவியும் வேண்டாம். எக்கேடோ கெட்டு போகிறேன், என்னை விட்டுடுங்க. எங்கள் அப்பாவை எரிக்கும்போது அந்த செதையிலே நானும் விழுறேன், அதுதான் எனக்கு தீர்வு என்றவள் பெட்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். மீனாட்சி ஓடி சென்று மறித்தாள். எல்லோரும் அவளை வெறித்தார்கள். பெட்டியவை, அப்பா சொல்கிறத வச்சு அவசரப்படாதே. எந்த பிரச்சனையை எப்படி அணுகணும்னு இருக்கு. நான் இருக்கேனே. மீனாட்சி பதிலுக்கு போட்ட சத்தம் அந்த ஆசிரமத்தையே ஒடுக்கியது. அப்பாவே ஒரு கணம் மீனாட்சியின் அந்த விஸ்வரூபம் பார்த்து ஆடி போய்விட்டார். கண்ணாடி பேழைக்குள் தர்மராஜின் சடலம். சற்று தள்ளி வெள்ளத்தில் ஒதுங்கியவர்களைப் போல் ஆங்காங்கே சிலர் அமர்ந்திருந்தார்கள். வாசலில் வேன் நிற்கும் சத்தம் கேட்டு எட்டி பார்த்தார்கள். நவஜீவன் ஆசிரமத்துக்கு சொந்தமான வேன்.
உள்ளிருந்து நிர்மலா இறங்க உடன் அப்பா அனந்தாச்சாரி, மீனாட்சி, ஸ்ரீனிவாசன் என்று மூவரும் இறங்கினர். தீப்பிடித்து கொண்டது போல் செய்தி உள்ளே செல்ல மாடியில் ஈசிச்சேரில் மல்லார்ந்திருந்த டாக்டர் நந்தகோபால் ஓடி வந்தார். இளமையான தோற்றம், வேஷ்டி சட்டையில் கலையாத மிடுக்கு. வந்தவர் நிர்மலாவை வெறித்தார். அவளோ மீனாட்சியின் முதுகுக்கு பின்னால் ஒண்டிக் கொண்டாள். நிர்மலா எங்கேடி போயிட்டே? பாருடி உங்க அப்பாவே, உன்னாலே செத்து பொணமா கிடக்கிறா பாருடி. இப்படியாடி பண்ணுவே? பாருடி, நல்லா பாருடி உங்க அப்பாவை. அங்கிருப்பவர்களில் ஒருவர் பிலாக்கணம் படிக்க நிர்மலாவின் பார்வையும் அப்பாவின் சடலம் நோக்கி சென்றது. அதே சமயம் அன்று ஆசிரமத்துக்கே தேடி வந்த பாண்டுரங்கன் என்பவரும் மற்றவரும் அனந்தாச்சாரி முன் வந்து, ஏன் சார் இவங்க உங்கள் ஆசிரமத்தில் தான் இருந்தாங்களா என்று கடுமையான தோணியில் கேட்க அப்பாவின் சிரம் அரை மனதாக ஆடி ஆமோதித்தது. என்ன சார் நீங்கள் அன்னைக்கு கெஞ்சினம சார், உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே. அன்னைக்கு இவங்களை நீங்கள் அனுப்பியிருந்தா இவர் பொழைச்சிருப்பாரே சார், அலறினார் பாண்டுரங்கன். மிஸ்டர், கொஞ்சம் அமைதியாக பேசுங்க. அன்னைக்கு இவங்க அங்கே இருந்தது இவருக்கே தெரியாது. இப்போ கூட இந்த பொண்ணு இங்கே வர பிரியப்படலை. நாங்கள் தான் வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். மீனாட்சி அப்பாவுக்காக வக்காலத்து வாங்கினாள். உள்ளே யார் இருக்காங்கன்னு கூட தெரியாமல் இவர் ஆசிரமம் நடத்துகிறாரா? உள்ளே இருக்கிறவங்க தன்னை தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக உங்கள் பொண்ணு தலை நர பூசிக்கிட்டு அமலான்னு பேர் சொல்லி எங்களை நம்ப வச்சா. புரியாமல் பேசக்கூடாது. வாக்குவாதம் பிணத்துக்கு அருகே வளர ஆரம்பித்தது அங்கே. அப்பொழுது ரஞ்சனியும் ஒரு மலர் வளையத்துடன் பிரவேசித்து கொண்டிருந்தாள். மலர் வளையமும் கையுமாய் நுழைந்த ரஞ்சனிக்கு மீனாட்சியை பார்க்கவும் பகீர் என்றது. ரஞ்சனியின் ஆஃபீஸ் கிளைண்டுகளில் ஒருவர் தர்மராஜ். அந்த மரியாதைக்காக ஸ்டேட்ஸில் இருக்கும் ரஞ்சனியின் எம்டி உடனடியாக ஆஃபீஸ் சார்பில் யாராவது சென்று மலர் வளையம் வையுங்கள் என்று உத்தரவிட, அந்த உத்தரவுக்குத்தான் ரஞ்சனி அங்கே அனுப்பியிருந்தது. மீனாட்சி இங்கே எப்படி? ரஞ்சனி திணறலில் சிக்குமுக்காடி போய்கொண்டிருந்தாள். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உங்களால் ஒரு பெரிய மனுஷரோட உயிரே போயிடுச்சே சார். பாண்டுரங்கன் அப்பாவிடம் இறைந்து பேசி கொண்டிருந்தார். அப்பா மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். மீனாட்சிக்கு ஒருபுறம் ரஞ்சனியை பார்த்த அதிர்வு, மறுபுறம் வந்த இடத்தில் பிணத்துக்கு நடுவில் சண்டை நிகழ்ந்து கொண்டிருக்கும் அதிர்வு. எந்த சந்தர்ப்பத்திலும் நிதானத்தை இழந்துவிடாத அவளுக்கே நிதானம் போய் கோபம் பிடித்து கொண்டது. கத்தினாள், இதோ பாருங்க, அவர் பேரில் ஒரு தப்பும் இல்லை. பேப்பரில் விளம்பரத்தை பார்த்து நாங்கள் தான் உங்கள் பொண்ணை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். புரியாமல் பேசாதீங்க. இதை 2 நாள் முந்தி செஞ்சிருந்தா இவர் உயிரோடு பிழைச்சிருப்பாரே. யாருக்கு தெரியும்? ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த பொண்ணு உறவுகளே வேண்டான்னு வெறுத்து தான் ஆசிரமத்தில் வந்து சேர்ந்துருக்கா. அப்படின்னா அவள் என்ன பாடுபட்டிருக்கணும்? இதெல்லாம் இங்கே பேசாதீங்கம்மா.
அந்த பொண்ணை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? கல்யாணமாகி வந்ததிலிருந்தே எங்கள் டாக்டர் சாரை அம்மாவை விட்டு பிரித்து கூட்டிக்கிட்டு போய் தனி குடித்தனம் இருக்க ஆசைப்பட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? பேச்சு தடித்து கொண்டே போனது. மீன் கடை போல் சலசலப்பு. மலர் வளையும் கையுமாய் நின்ற ரஞ்சனிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்பா சார்பாக ஸ்ரீனிவாசன் குறுக்கிட்டார். மன்னிச்சுக்கோங்க, ஏதோ தவறு நடந்து போச்சு. பெரியவர் உடல் முன்னால் ரசாபாசம் வேண்டாம். அடுத்து நடக்க வேண்டியதை பாருங்க, நாங்கள் வரோம். ஸ்ரீனிவாசன் அப்பாவோடு வாசல் நோக்கி நடந்தார். மீனாட்சியும் பின்தொடர்வதை தவிர வேறு வழி தெரியவில்லை. அவ்வளவையும் நிர்மலாவின் கணவர் நந்தகோபாலும் பார்த்து கொண்டு தான் இருந்தார். நிர்மலா கண்ணீர் மல்க ஓடி வந்தாள். மீனாட்சியை பிடித்து கொண்டாள். தயவு செய்து இங்கே இருங்க மீனாட்சி அம்மா, இவங்க என்னை உப்பு கண்டம் போட்டுருவாங்க. நீங்கள் நல்லது பண்ணுறதா நினச்சிட்டு என்னை ஒரு நரகத்தில் தள்ளிட்டு போகிறீங்க. எங்கள் அப்பா சாவுக்கு நான் காரணம் இல்லை, அவரோட ஸ்டேட்டஸ் காய்ச்சலும் அவசர புத்தியும் தான் காரணம்னு நம்புங்க. எங்கள் ப்ளீஸ் இருங்க, நிர்மலா கதறினாள். அதற்குள் அப்பாவும் ஸ்ரீனிவாசனும் ஆசிரம வேனில் ஏறி டிரைவரும் ஸ்டார்ட் செய்து விட்டான். மீனாட்சியை தர்ம சங்கடம் ஆட்டிக்கொண்டிருந்தது. டிரைவர் ஹாரன் அடித்தான். ரஞ்சனி ஒரு பொம்மை போல் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். மீனாட்சி நிர்மலாவை உதறிவிட்டு வேனை நோக்கி சென்று அதில் ஏறினாள். வேன் புறப்பட்டது. நிர்மலா அப்பாவின் பிணத்தை கூட பார்த்து அழாமல் தன்னையே பார்த்து அழுதும் பரிதவித்ததும் நெஞ்சை பிசைந்தது. நல்ல வேளை நீங்கள் அந்த பொண்ணை விட்டுட்டு வந்தீங்க, இல்லைன்னா இன்னும் ரசபாசமாக இருக்கும் என்றார் ஸ்ரீனிவாசன். அப்பா மௌனமாக அமர்ந்து வந்தார். அப்பாவோட சர்வீஸில் இப்படி யாரும் அவர்கிட்ட நெஞ்சை நிமிர்த்தி தப்பாக பேசலை. இன்னைக்கு அந்த ஆள் பேசிட்டான். அப்பா, நீங்கள் வருத்தப்படாதீங்க என்ற சீனிவாசனை அப்பா வெறித்தார். நான் அதுக்காக வருத்தப்படலை சீனு, அந்த பொண்ணை இப்படி கதற கதற விட்டுட்டு வர்றதை நினச்சா தான் வருத்தமாக இருக்குது என்றார். நாம் என்னப்பா பண்ண முடியும்? நம்ம மேலே தப்பு இல்லாதப்பவே அந்த பேச்சு பேசிட்டாங்க. நம்ம அங்கேயே இருந்து காரியம் முடித்து அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வர நினச்சிருந்தா ரணகலம்னு ஆயிருக்கும். அந்த பொண்ணோட கதறலுக்கு என்னால் ஆறுதலாக நடந்துக்க முடியல. நான்லாம் எப்படி அனாதரவான பல பேரை பராமரிக்க போகிறேன்? என்ன சொல்கிறீங்க? இது எனக்கு பரீட்சை சீனு. இந்த பரீட்சையில் நான் ஃபெயில் ஆயிட்டேன். இல்லைப்பா, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் குழப்பிக்காதீங்க. குழப்பிக்கல, தெளிவாக தான் பேசுகிறேன். முதல்ல நான் ஆசிரம விதிகளை சில மாற்றங்களில் செய்யணும். எதுக்கு? உறவுகளே இல்லாமல் இருக்கிறவா மட்டும் அனாதை இல்லை சீனு. நிர்மலா மாதிரி மனசால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட பெண்களும் ஒரு வகையில் அனாதைகள் தான். அவங்கள பாதுகாக்கவும் நம்ம தயாராக இருக்கணும். அதை எனக்கு உணர்த்த தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்பாவின் அந்த நிதர்சனம் மீனாட்சிக்கு இதமாக இருந்தது. உண்மைதான் நீங்கள் சொல்கிறது, சத்தியம். உறவுகள் இருக்கிறதா பெருசு இருக்கிறதா பெருசு, அதில் அர்த்தம் இருக்க வேண்டாமா? திருப்பி கேட்டாள். அப்போது உங்கள் நிலையும் அப்படித்தான் மீனாட்சி அம்மா? மௌனமாக தலையசைத்தாள் மீனாட்சி. அப்பாவின் கேள்வி அங்கு வந்த ரஞ்சனியை ஞாபகப்படுத்தியது. பார்த்துவிட்டு ஓடி வந்து கட்டிக்கொள்வாள் என்று அல்பத்தனமாக மனது ஆசைப்பட்டதை நினைத்தாள். அவள் அப்படி செய்யாதது வலியை தந்தது. எது எப்படியோ நான் இருக்குமிடம் அவளுக்கு தெரிந்து விட்டது. அரவிந்தனாவது வருவானா? என்ன இது? எதற்காக மனது இதையெல்லாம் எதிர்பார்க்கிறது? இதெல்லாம் தனித்து நின்று போராட விரும்பும் வைராக்கியத்திற்கு பலவீனமாயிற்றே. பெண் ஜென்மங்களின் மனசே இப்படித்தானா? மீனாட்சி கேள்விகளும் குழப்பமாக வெளியே பார்த்து கொண்டே வந்தாள். ப்ரொடியூசர் ரங்கராஜன் வீட்டு முன்னால் ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு ஹெல்மெட்டை எடுத்து இடுப்பில் அமுக்கிக் கொண்டு நுழைந்த சாமிநாதனை ஒரு கூட்டமே பார்த்தது. அவர்கள் அவர் எடுக்கப் போகும் படத்துக்கான விஷயங்களை பேசி கொண்டிருந்தனர். ஏனே டோட்டல் சப்ஜெக்டும் அவுட்டோர் தானா? ஆமாம்ப்பா, பெரும்பாலும் ஸ்டூடியோ ஒர்க்கே வராது. அவுட்டோர்னா காஸ்ட் எகிருமேனே. அதுக்கு என்ன பண்ண? கதை எப்படி? நீயா கையை விட்டு கொடுக்க போற? சாமிநாதன் அவர்கள் பேச்சை கேட்டபடி முதல் அறை வரை சென்று எட்டி பார்த்தான். ஹாலில் ரங்கராஜன் சிலரிடம் பேசிக்கொண்டிருந்தார். சாமிநாதனை பார்த்து, என்னையா, என்ன விஷயம் என்று உள்ளே கூட கூப்பிடாமல் கேட்டார். பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு, நான் அப்புறமா வரேன். அவன் இப்படி சொல்லவும் அவரும் ஒழிந்தது சனி என்கிற மாதிரி தன் சகாக்கள் பக்கம் திரும்பினார். டேபிள் மேல் விஸ்கியும் நேந்திரங்காய் சிப்ஸும் இருந்தன. சாமிநாதன் அதை பார்த்தபடி வெளியே வந்தான். ஒரு பெரிய செட் ப்ராப்பர்ட்டி வேனில் வந்து இறங்க, பார்த்து பார்த்து பின்னால் கொண்டு போங்க என்று ஒருவர் சொல்லி கொண்டிருந்தார். சாமிநாதன் அதை அப்படியே ஸ்கூட்டரை நெருங்கினான். பார்த்தபடியே ஸ்கூட்டரை நெருங்கினான். அவனை உரசி கொண்டு கார் வந்து நின்றது. சாவித்திரி இறங்கினாள். சாமிநாதனை பார்த்ததும் வேகமாக வந்தாள். கையில் பிரசாத தட்டு. என்ன சாமிநாதன், உள்ளே போனீங்களா? சார் இருந்தார், அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவள் பெருமூச்சு விட்டாள். மற்றபடி சார் ஒன்றும் பேசிடலையே என்று கேட்டாள். இல்லை மேடம், அவர் டிஸ்கஷனில் பிஸியாக இருக்கார் போல. சரி வாங்கோ, நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சாவித்திரி பக்கவாட்டு தோட்டம் வழியே சென்றாள். அவன் தயக்கமாக பின்தொடர்ந்தான். லொக்கேஷன் பட்ஜெட் என்று பேசிக்கொண்டிருந்த கூட்டம் ஆச்சரியமாக பார்த்தது. அம்மா யாருன்னு தெரியுதா வைத்தி? யாரு? சான்ஸ் கேட்டு வந்த பார்ட்டி. நம்ம ஆளை மடக்கி போட்டு சின்ன வீடாக்கிட்டாங்க. கிசுகிசுப்பாக பேசுவதும் காதில் விழுந்தது. சாவித்திரியோ வீட்டு பின்புறம் சப்போட்டா மரத்தடியில் நின்றாள். சாமிநாதனை ஏறிட்டாள். நேற்று அரவிந்தனை பார்த்து பேசினேன். அப்படியா? எங்க மேடம்? அவனோட ஆஃபீஸுக்கு போயிட்டேன். இருந்தாரா? ஆ, முகம் கொடுத்து பேசினாரா? மனம் விட்டு பேச முடியல. இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வர சொல்லியிருந்தேன். ஆனால் என்னால் போக முடியல.
இப்போ எங்கே போயிட்டு வரீங்க? பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வா போதும்னு இவர் சொல்லி அனுப்பிட்டார். அடடா, அரவிந்தன் சார் ஏமாந்திருப்பாரே. அதான் ஒரே கவலையாக இருக்குது. ஃபோன் பண்ணி பேசவும் வழி இல்லை. இங்கே ஒரே கூட்டம். நீங்கள் சொல்லிடுறீங்களா சாமிநாதன்? அவள் கேட்கும்போதே மூர்த்தி வந்து கொண்டிருந்தான். ஒட்டு கேட்க வருகிற மாதிரியே இருந்தது. எகிரி ஒரு குதி குதித்து ஒரு சப்போட்டாவை பறித்து பந்து போல தூக்கி போட்டு ஒரு மாதிரி பார்த்து கொண்டே சென்றான். இடியட்ஸ் கவுண்டர். சாவித்திரி கருவினாள். மேடம், இந்த ஆள் தான் சாரோட ஃப்ரெண்டு மூர்த்தியா? சாமிநாதன் கச்சிதமாக கேட்டான். அவனேதான். அவரை நடுத்தெருவில் நிறுத்தாமல் விடமாட்டான். சாவித்திரி தழுதழுத்தாள். சாமிநாதனுக்கு சங்கடமாக இருந்தது. ஆமாம், எதுக்காக அரவிந்தன் சாரை கோயிலுக்கு வர சொல்லியிருந்தீங்க? நான் தெரிஞ்சுக்கலாமா? மனசு விட்டு பேசதான். இங்கே இவர் இருக்கிற நிலமையெல்லாம் சொல்லத்தான். சொத்தெல்லாம் அடகு வச்சு கடன் வாங்கிட்டு இருக்காரு. எல்லாம் மூர்த்தி ஏற்பாடு. ஒரு பைசா கூட திரும்ப போகிறதில்ல. இதை தடுக்க முடியாமல் ஒண்டிக்கட்டையாக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். இதை சொல்லி அரவிந்தங்கிட்ட சில உதவிகள் கேட்கத்தான் வர சொன்னேன். இவர் எல்லாத்தையும் இழக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு நான் ஏதாவது செய்ய முயற்சிக்கிறேன். இவர் தன்னை தட்டி கேட்க யாரும் இல்லைங்கிற தைரியத்தில் தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்காரு. உங்களை நினச்சா ஆச்சரியமாக இருக்குது. இந்த நிலையில் அரவிந்த சாரால் உங்களுக்கு எந்த வகையில் உதவ முடியும்னு நினைக்கிறீங்க? அதான் புரியல. அவனால் என் அக்கா மீனாட்சியாலையும் இவரை காப்பாற்ற முடியும். சொத்து இவர் சம்பாதிச்சது மட்டும் இல்லை, அப்பா வழி சொத்து இதில் இருக்குது. அதில் பங்கு கேட்டு அரவிந்தனும் அக்காவும் கோர்ட்டுக்கு போனால் இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓ, நீங்கள் அப்படி வரீங்களா? அப்போ அரவிந்தனோட அம்மா மீனாட்சி அம்மா எதையுமே வாங்கிக்காம தான் இவரை விட்டு பிரிஞ்சு போனாங்களா? ஆமாம், அவள் மானஸ்தி கட்டின புடவையோட பசங்களை கூட்டிக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. பாவி, நானும் அப்போ அதுக்கு ஒரு காரணமாக ஆயிட்டேன். சாவித்திரி கண் கலங்கி பேசினாள். அழாதீங்க மேடம், அரவிந்தன் சாரோட அக்காவும் வந்திருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் சார் ஒரு ஒன்றா சேர ஆசைப்படுறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னதை வச்சு நானும் அப்படித்தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் அவங்க கேஸ் போடணும்னு சொல்கிறத நினச்சா தான் குழப்பமாக இருக்குது. எல்லா குழப்பமும் அரவிந்தனும் அக்காவும் மனசு வச்சா தெளிவாயிடும் சாமிநாதன். அக்கா இருக்கிற இடம்? அவள் முடிக்கும் முன் சாவித்திரி, ஏய் சாவித்திரி என்று ரங்கராஜன் குரல் எதிரொலித்தது. பின்வழியே கதவை திறந்து கொண்டு அவரே வந்து கொண்டிருந்தார். சாமிநாதனுக்கு பூச்சி ஊர்கிற மாதிரி இருந்தது. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கே? ஏயா நீ இன்னும் போகலையா? இல்லை சார், நான் புறப்படும் போது அம்மா வந்தாங்க, அதான். வந்தா உள்ளே வந்து பேசாமல் இங்கே என் மரத்தடியில் நின்று குசு குசுன்னு. ஏண்டி உனக்கு அறிவில்லை?
இல்லைங்க, அங்கே யூனிட் ஆட்கள் இருக்கிறதால. இருந்தா என்ன? அப்படி என்ன உலகமகா ரகசியம் பேசிகிட்டு இருக்கே? ரகசியமெல்லாம் ஒன்றுமில்லை சார். அந்த வீட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடுச்சே, அவங்க எப்போ குடி வர போகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாமிநாதன் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்தான். எப்போ குடி வந்தால் இவளுக்கு என்ன? பெத்த நானே கவலைப்படலை, இவளுக்கு என்ன வந்துச்சு? அதான் பிச்சை கேட்டு வீட்டை வாங்கிட்டாங்கல்ல. நான்சென்ஸ். சரி உள்றவா, மாடி பீரோ சாவி எங்கே இருக்குது, எங்கே வச்சிருக்க? ரங்கராஜன் கேட்டபடி திரும்பி நடந்தார். சாவித்திரியையும் பின்னால் ஓடினாள். சாமிநாதனுக்கு தலை சுற்றிற்று. அவர்கள் எங்கே பிச்சை கேட்டார்கள்? ஒருவேளை அப்படி சொல்லித்தான் சாவித்திரி வீடு வாங்கி கொடுத்திருக்கிறாளா? சாமிநாதனுக்கும் கேள்விகள் தட்டாமாலை சுற்றின. இரு குடும்பங்களுக்கு நடுவில் வசமாக மாட்டுக்கொண்டிருப்பது மட்டும் புரிந்தது. கடவுளே, இனி என்ன ஆகும்? அடுத்த தொடர அப்புறமா பார்ப்போம். Okay viewers, thank you.